Hello friends, welcome back to my channel Cute Vlogskavi. இன்னைக்கு நான் வந்து சூப்பரான ஒரு டிப், அதாவது ஸ்ட்ரெஸ் எப்படி குறைக்கிறதுன்றதுக்கு தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பேசிக்காக நாங்கள் வந்து யூஸ்வலாக அது புக்ஸ்லாம் படிக்கிறப்ப தான் இந்த பாயிண்ட்டை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ சாதாரணமாக நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்னா எப்படி வரும்னா, பொதுவாக காலையில் தூங்கி எழுந்துக்கிறச்சே நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நமக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு நான் இது வேலையை முடிக்கணும், இது பண்ணணும், நெக்ஸ்ட் இது செய்யணும், அது செய்யணும், இந்த எத்தனை விஷயங்களும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது, இதை தான் நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, அதுக்கு நம்ம வந்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுப்போம் யூஸ்வலாகவே. அதாவது என்னென்ன வேலைலாம் நம்ம வந்து முடிக்க வேண்டி இருக்குது, இப்போ என்னென்ன வேலையெல்லாம் நம்ம வந்து முடிக்க வேண்டி இருக்குன்னும் போது தான் பெரிய நோட்ஸ் லிஸ்ட் எடுப்போம். அந்த நோட்ஸை பார்க்கும் போதே லைட்டாக நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். கண்டிப்பாக இவ்வளோ வேலை இன்னும் பண்ண வேண்டியது இருக்கான்னு நினச்சிதான் கண்டிப்பாக நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணுறது என்னன்னா, இப்போ காலையில் தூங்கி எழுந்த பிறகு என்னென்ன வேலையெல்லாம் வந்து நம்ம வந்து முடிக்க வேண்டியது இருக்குன்னு செக் பண்ணுறதை விட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நேற்று நான் என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சேன்னு ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி குழந்தைங்களோட ஷெல்ஃப் ரேக்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணணுன்னு பிளான் பண்ணது அது நேற்று தான் செஞ்சு முடித்தேன். அதே மாதிரி கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், புதுசாக ஒரு ரெசிபி நேற்று நான் குட்டி பையனுக்கு செஞ்சு கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே உங்களை கொஞ்சம்.
அதாவது ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை, ஒரு சாதாரணமாக கூட இருக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிட்டேன்னா, ஓகே நேற்று நான் யூடியூப்ல ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணேன், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ரெசிபி ஒன்று செஞ்சு கொடுத்தேன், அதே மாதிரி இப்போ நான் வந்து வீட்டில் செடிங்களுக்கு தண்ணி விட்டேன், அந்த மாதிரி அதாவது வேற ஏதோ ஒரு முடிக்க வேண்டிய விஷயம் இருக்கு, அதை வந்து முடிச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் பெண்டிங்ல இருந்திருக்கும். அதை வந்து நேற்று நான் இப்போ நான் வந்து என்னோட ஷெல்ஃப் ரேக்லாம் நான் இன்னைக்கு நான் வந்து க்ளீன் அப் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வந்தா காலையில எழுந்து இப்போ நம்ம வந்து எழுந்து நேற்று என்னென்னலாம் பண்ணோன்றதை ஒரு பாயிண்ட்ஸாக நம்ம எடுத்து வச்சு ஒரு நோட் பேட்ல அப்படியே நம்ம எழுதி பார்த்துட்டோம்னா நமக்கு மார்னிங் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுவே நமக்கு வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நம்மளுக்கு எனர்ஜி பூஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து முடிக்காத வேலைக்கு காலையில தூங்கி எழுந்து லிஸ்ட் எடுக்கிறத விட நேற்று என்னென்னலாம் பண்ணோம்னு சொல்லி நம்மளே நம்மளுக்கு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தா நமக்கு அது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். இதுக்கு பேரு தான் வந்து gratitude ஜார்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்ப இது முக்கியமா உங்களுக்கு என்னன்னா, அந்த நேத்து நீங்க பண்ண நல்ல விஷயத்த நீங்க இன்னைக்கு கம்பேர் பண்ணி பாக்குறப்ப என்ன பண்ணுவீங்கன்னா, அப்ப இன்னைக்கு அதை விட இன்னும் நான் நிறைய வேலை பண்றேன் நம்மள அறியாம ஒரு ஃபீல் வரும். ஸோ நாளைக்கு திரும்ப நம்ம வந்து நேத்து என்னென்ன பண்ணோம் அப்படின்னு நீங்க லிஸ்ட் எடுக்கிறப்ப இன்னைக்கு பாயிண்ட்ஸ் வந்து நிறைய இன்னும் நமக்கு வந்து சேர்த்துருவோம். அந்த gratitude ஜார்ல இன்னைக்கு நான் ஒரு 10 பாயிண்ட் ஃபில் பண்றேன்னா நாளைக்கு எனக்கு அது வந்து ஒரு 15 பாயிண்ட் வரும். புரியுதுங்களா? ஏன்னா இப்ப இன்னைக்கு நான் வந்து ஒரு பல நல்ல விஷயம் பண்ணிட்டு நாளைக்கு நான் லிஸ்ட் எடுக்கிறப்ப அதை பார்க்கும்போது பூஸ்ட் ஆயிட்டு நாளன்னைக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயம் பண்ணி இன்னும் நிறைய எழுதுவேன். இதனால என்ன ஆகுதுன்னா, பெண்டிங்ல எனக்கு என்னென்ன ஒர்க்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நானே வந்து முடிச்சிருவேன். ஸோ முடியாத வேலைகளையும் சேர்த்து நான் முடிச்சிட்டேன்னா அடுத்த நாள் பார்க்குறப்ப எனக்கு அந்த லிஸ்ட் வந்து பெருசாக வரும் முடிச்சிட்டேன்றது. ஸோ இதுதான். ஸோ முடிக்கலைன்னு சொல்லி கவலைப்பட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதை விட இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு வந்து காலையில் எழுந்துக்கும் போது நம்மள நாமே வந்து கொஞ்சம் தட்டி கொடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலு. அப்புறம் இதனால முடிக்க வேண்டிய விஷயங்களும் நம்மளாவே எஃபர்ட் எடுத்து நம்ம தானாவே முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரி எது எதுக்கெல்லாம் வந்து நம்ம எது எதுக்கோ நோட்ஸ் வைப்போம். நம்ம நாளைக்கு ஸ்கூலுக்கு இது பண்ணணும் அது பண்ணணும் அது நிறைய நோட்ஸ் வைப்போம். அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு கிராட்டிடியூட் ஜார் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு நம்ம நோட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் காலையில் எழுந்துக்கும் போதே வந்து ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு வந்து. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.